மகமாயே சமயபுரத்தாயே உன் மகள எனக்கு எல்லாமும் நீயே மகமாயி சமயபுரத்தாயே உன் மகள எனக்கு எல்லாமும் நீயே கொள்ளிடத்தின் கரை மேலே உன் கோவில் தரும் குங்குமந்தான் மங்கையற்கு காவல் தரும் குங்குமம் தான் மங்கையர்க்கு காவல் மகமாயே சமயபுரத்தாயே உன் மகள எனக்கு எல்லாமும் கண் கொடுக்கும் கண்ணபுர தேவி அருள் தருவான இமயமலை செல்வி கண் கொடுக்கும் கண்ணபுர அருள் தருவான இமயமலை செல்வி மூவினை இந்த கைகள் கொண்ட காலி வகை போக்க வந்த எங்கள் முத்துமாரே மகமாயே சமயபுரத்தாயே உன் மகள் எனக்கு எல்லாம் நீ ஏப்ப மரம் நிழல் கொடுக்கும் வீடு அது வினை நீ கூடு வேப்ப மரம் நிழல் கொடுக்கும் வீடு அது வினை நீ அமைத்த கூடு திருநீரே அம்மாவுன் மருந்து அதை அணிந்தாலே நோயோடும் பறந்து திருநீரே அம்மாவுன் மருந்து அதை அணிந்தாலே நோய் ஓடும் பறந்து பெற்றவளே நீ அறிவாய் என்னை உன் பேரருளால் வளர்ந்த இந்த பெண்ணை பெற்றவளே நீ அறிவாய் என்னை உன் பேரருளால் வளர்ந்த இந்த பெண்ணை கற்ற கலை சிறு துளியே எனக்கு அதை கடலாக்கி வைத்த புகழ் உனக்கு கற்ற கலை சிறு துளியே எனக்கு அதை கடலாக்கி வைத்த புகழ் உனக்கு மகமாயே சமயபுரத்தாயே உன் மகள் எல்லாமும் நீ